Hi friends, welcome to Kamatchi garden kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நைட்டு டின்னர் என்ன பார்த்தீங்கன்னா, பாருங்கள், நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச வல்லாரைக்கீரை ப்ளஸ் புதினா, நல்லா ஃப்ரெஷ் கீரை ஹார்வெஸ்ட் பண்ணி. Hi friends wel hi friends welcome to Kamatchi garden and kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நைட்டு டின்னருக்கு என்னன்னு பார்த்துக்கலாங்களா? பாருங்கள், நல்ல ஃப்ரெஷ்ஷான வல்லாரைக்கீரை, அப்புறம் நல்லா கொத்தமல்லி புதினா எடுத்தாச்சு. ஹாய்ங்க, welcome to Kamatchi garden kitchen. Chutney எல்லாம் அரைச்சிட்ருக்கோம். நல்லா தேவையான அளவுக்கு எடுத்து வச்ச பொருளெல்லாம் ஒன்றத்தையும் ஒன்று ஒன்றத்தையும் சேர்த்து ஃப்ரை பண்ணிகிட்ருக்கோம். தக்காளி நல்லா வதங்கினதும் நம்ம கீரையை போட்டுக்கலாம். Welcome to Kamatchi garden and kitchen. களி சட்னி சுட சுட ரெடி. நாங்களும் குடும்பத்தோடு உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். வாங்க, நீங்களும் சாப்பிட்லாம்.